அனைவருக்கும் வணக்கம். நமது ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.
அற்றது வீழ்ந்திட உற்றது சேர்ந்திட நாதன் அவன் தாள் பணி. சமயக் தர்சனம். இணைய வழியில் இணைந்துள்ள நல்லற சான்றோர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி ஜெயராஜனின் நற்றமிழ் வணக்கங்கள். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொலல் என்ற குந்தகுந்தரின் நன்மொழிக்கேற்ப நமது ஆதிபகவன் ஆய்வுக்குழுவில் மிக்க கொல்லத்தக்க குணங்களை தேர்ந்தெடுத்து பறைசாற்றும் ஆய்வுகள் வாரந்தோறும் அரங்கேறி அனைவருக்கும் பயனளித்து வருவது அனைவரும் அறிந்ததே. இத்தகைய புலனக்குழுவை உருவாக்கி அனைவரும் பயன்பெறும் நல்வாய்ப்பினை நல்கிய நம் வந்தை மகனார் இலக்கணச் செம்மல் மரபுக்கவி மன்னர் புலவர் திரு கவிராசர் மகராசர் அவர்களை இனிய தமிழால் இனிதே வரவேற்று மகிழ்கிறேன். வாலறிவனாம் ஆதிமூர்த்தியாம் அந்த ஆதிபகவன் பெயரில் அமைந்துள்ள நமது ஆதிபகவன் புலனக்குழுவில் அனுதினமும் இடம்பெறும் நல்லற பதிவுகள், ஆய்வுரைகள், கவியரங்கம், தத்துவங்கள் என நல்லற நிகழ்வுகள் ஏராளம். இந்த சிந்தனைகளையெல்லாம் அனைவரும் பயன்பெற தாராளமாக வழங்க முன்வரும் ஆர்வம் நிறைந்த அறவோர்களும் ஏராளம் ஏராளம். இத்தகைய நல்லுள்ளம் கொண்ட அற சிந்தனையாளராம் அம்மையார் திருமதி வாசுகி பாகுபலி அவர்களின் இலக்கிய உரையின் இரண்டாம் பகுதி தற்பொழுது நடைபெற உள்ளது. அம்மையார் கரந்தை எனும் புனித கிராமத்திற்கு சொந்தக்காரர். தமிழக அரசின் கருவூலம் மற்றும் கணக்குத்துறையில் ஓய்வு பெற்ற முதன்மை கணக்கு அலுவலர். தற்பொழுது சென்னை பல்கலைக்கழகத்தில் சமணவியல் துறையில் திட்டப்பணி ஆற்றுபவர். தமிழ் இலக்கியங்களில் சமணம் பற்றிய ஆய்வுக் கட்டுரைகளை பல மாநாடுகளில் சமர்ப்பித்துள்ளவர். அருகன் தத்துவம் சமண மாத இதழில் சமண தலங்கள் குறித்த பயணக் கட்டுரையை தொடர்ந்து எழுதி வருபவர். கற்பதில் இவருக்கான ஆர்வம் சமுத்திரமாய். MA MPhil படித்த இவர் முனைவருக்கான படிப்பினையும் தொடர்ந்துள்ளார். இத்தகு சிறப்பிற்குரிய அம்மையார் அவர்கள் கடந்த வாரம் சிந்தாமணி அள்ளித்தரும் அறமணிகள் என்ற தலைப்பில் தனது உரையில் திருத்தக்க தேவர் அருளிய பார்போற்றும் தத்பவ மோட்சகாமியாம் சீவகனின் சரிதத்தை நந்தாமணியாம் சிந்தாமணியிலிருந்து நல்லற மணிகளை கோர்த்து அளித்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று மீதமிருக்கும் முத்துக்களையும் அள்ளித்தர இசைந்து வந்துள்ளார். அவரை வருக வருகவென ஆதிபகவன் புலனக்குழுவின் சார்பாக இன்முகத்துடன் வரவேற்கிறோம். தனது இனிமையான குரலில் அருமையாக இறைவணக்கம் பாடி அருகன் பக்தியில் ஆழ்த்திய செல்வி பக்தாமரா Bahubali அவர்களையும், நன்றி நவில வருகை தந்துள்ள ஜனரஞ்சக கவிபாடும் கூடலூர் புகழ் புலவர் திரு தேரா அவர்களையும், ஆதிபகவன் புலனக்குழுவின் தூண்களாக நிற்கும் பின்னூட்ட சக்கரவர்த்தி நல்லுரை நம்பி அவர்களையும், பின்பார் புலவர் திருமிகு சுபத்ரா சத்யபாலன் அவர்களையும், மற்றும் அம்மையார் அள்ளித்தரும் அறமணிகளை அள்ளி அணிய காத்திருக்கும் இணையத்தில் நல்லறம் போற்றும் சான்றோர்கள் உங்கள் அத்துணை பேரையும் ஆதிபகவன் புலனக்குழு சார்பாக வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இணைய வழியில் இந்த இலக்கிய உரை மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. இதே போன்று ஒவ்வொரு வாரமும் ஆதிபகவன் ஆய்வுக்குழுவில் பல நல்லற நிகழ்வுகள் அரங்கேறி வருகிறது. இதே போல அடுத்த வாரம் சமணத்தின் நூற்களஞ்சியம் என்று நாம் அன்போடு அழைக்கும் திரு கனக அஜித்ததாஸ் அவர்களின் ஆய்வுரையும் நடைபெற உள்ளது. இத்தகைய ஆய்வுரைகளின் பலன் பெற்று அனைவரும் நல்ல அறத்தை பெற வேண்டும் என்பதே நமது நோக்கமாகும். மேடம் ரெடியா இருக்கீங்களா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.